இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஜெய்பீம் படத்தின் இயக்குனர் தாசை gnanavel இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிப்பில் வெளியாக இருக்கிற vettaiyan படத்தோட முன்னோட்டம். இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னா super star rajinikanth. வழக்கமாக ஒரு மாஸ் ஹீரோ படம் அப்படின்னாவே அந்த ஹீரோ தான் முதன்மையான பாசிட்டிவாக இருப்பார். அது rajini ஆகட்டும், கமலாகட்டும், விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், இப்படி ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் பாசிட்டிவாக நம்ம இந்த படத்தோட ஹீரோ super star rajinikanth சொல்லலாம். ட்ரெய்லர் பார்க்குறப்பவே பார்த்தீங்கன்னா முந்தைய படங்களை விட கொஞ்சம் இளமையாக தான் இருக்காரு, இளமையாக தான் காட்டியிருக்காங்க. ஆக்ஷனும் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ட்ரெய்லரில் வந்து சில ஷார்ட்ஸ் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் சில ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட முகத்தில் வந்து அந்த ஆக்ஷன் வெறியை காட்டியிருந்தாரு. ஸோ rajini ரசிகர்களுக்கு இந்த ஆக்ஷன் ட்ரீட்டும் தாசே gnanavel வச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த படம் வந்து கொஞ்சம் ஆக்ஷன், மீதி எல்லாம் வந்து நடிப்புக்கு ஸ்கோப் உள்ள ஒரு கேரக்டராக தான் vettaiyan ரஜினியை காட்டியிருக்காராம். உதாரணத்துக்கு எப்படி முள்ளும் மலருமோ, ஜானியோ, அதுக்கப்புறம் ஆறிலிருந்து அறுபது வரையோ, ஏன் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட எந்திரன்லையோ rajini அவர்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு நடித்த படங்கள்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ நிச்சயமாக வந்து இந்த படம் rajini ரசிகர்களுக்கும் ஒரு ட்ரீட்டாக அமையும். சினிமாவை நேசிக்கக்கூடிய ஜென்ரலான ரசிகர்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஸோ அடுத்ததாக மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா நட்சத்திர பட்டாளம். அதுவும் மல்டி ஸ்டார் மல்டி ஹீரோஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பிக் பி amitabhbachchan ஹிந்திக்கு, fahadh faasil மலையாளத்துக்கு, ranadaggubati தெலுங்குக்கு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஹீரோஸ் இருக்காங்க. நம்ம super star rajinikanth Jailer படத்துக்கு வந்து மிக முக்கியமான வெற்றிக்கு காரணம் வந்து ரெண்டு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அதில் ஒரு விஷயம் என்ன, இந்த படத்தில் நடித்த சிவானா, நம்ம சிவராஜ்குமார், மோகன்லால், சுனில், ஜாக்கி சராஃப்னு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹீரோ. ஸோ அந்த வகையில் தான் இந்த vettaiyan படத்துக்கும் அப்படி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஹீரோஸை தாண்டியும் நடிப்பு அரக்கிகள் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. நம்ம மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங், அபிராமி, ரோஹிணி, இவங்க எல்லாருமே பட்டை கிளப்புவாங்க நடிகர்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் இருக்காரு. ஸோ இந்த நடிகர்கள்லாம் ஒரு சீன் வந்தாலும் அந்த ஒரு சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட திறமையை நிரூபித்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய விருந்தாக இருப்பாங்க. அதுவும் எல்லா சீனுமே ஒரு தெரிஞ்ச முகம் அப்படிங்கிறது இந்த படத்துக்கான மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அப்படி அவங்களுக்கான ஸ்கோப்பும் இந்த படத்தில் இருந்துச்சுன்னா அதை விட என்டர்டைன்மெண்ட்டும் அந்த மெசேஜும் கலந்து இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய வேட்டை இருக்குது ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருஷமாகவே பார்த்தீங்கன்னா rajini படங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா பெரிய ஹீரோக்கள் படங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டுடியோலையும் செட்லையும் எடுக்கப்பட்டாங்க. ஏன்னா ரசிகர்களோட தொந்தரவு தாங்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜெயிலரில் நம்ம nelson என்ன பண்ணலாம்னா ரஜினியை பல ஊருக்கு கூட்டி போனார். உதாரணத்துக்கு கடலூரில் போய் கூட ஷூட் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தோம்.
அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. இந்த vettaiyan படத்தையும் கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் இந்த செட்டுக்குள்ளெலாம் அடைக்காமல் கேரளா, நாகர்கோயில், கடப்பா, மும்பை, ஹைதராபாத் அப்படின்னு பல இடங்களுக்கு கூட்டிகிட்டு போய் ஷூட் பண்ணியிருக்காரு gnanavel. நிச்சயமாக அது படத்துக்கு ஃப்ரெஷ் தன்மையும் கொஞ்சம் நம்பகத்தன்மையும் கொடுக்கும். அடுத்ததாக பாசிட்டிவ்னா ட்ரெய்லரில் பார்த்த வரைக்கும் விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எஸ்ஆர் கதிர் rajiniயை புதுசாக காட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகள்லையும் கேமரா புகுந்து விளையாடி இருக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. ஐந்தாவது அப்படின்னா நம்ம anirudh ராக் ஸ்டார். நான் ஏற்கனவே rajini ஜெயிலர் படத்துக்கான வெற்றியாக ரெண்டு விஷயம் சொன்னதில் ஒன்று மல்டி ஸ்டார் படங்கள், அவங்களுக்கு நன்றி சொன்னார். அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு பலம்னு நம்ம ராக் ஸ்டார் anirudh தான் சொன்னார். ஏன்னா அவரே என்ன சொன்னார்னா, ஜெயிலர் படம் எடுத்து முடிச்சதும் பார்க்கும்போதும் ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. ஆனால் anirudh பிஜிஎம் போட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த படத்தோட வெற்றி தாறுமாறாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ராக் ஸ்டார் anirudh இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏற்கனவே அந்த மனசிலாய சாங்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஹண்டர் வண்டார் அப்படிங்கிற பாடலும் செம்ம ரீச். ஸோ இப்படி எல்லா ரசிகர்களும் பெரிய அளவில் சேர்த்துருக்காரு இந்த சாங்ஸ் மூலம் இந்த vettaiyan படத்தை. இன்றைய ஜென்ரேஷன்ஸ் மத்தியில் படத்தை கொண்டு போய் சேர்த்ததுல anirudhோட பங்கு அளவில்லாத பங்கு. அதற்கு உதாரணம் பழைய படங்கள், அதாவது anirudh மியூசிக் பண்ண முந்தைய படங்கள், அது விக்ரம் ஆகட்டும், ஜெல் ஆகட்டும், லியோவாகட்டும், ஏன் தேவாராகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக காட்டியிருந்தார், வேற லெவலில் பண்ணியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த anirudhோட வெற்றி பங்களிப்பு இந்த வேட்டையிலும் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட சந்தேகமே வேணாம். அடுத்ததா இயக்குனர் தாசே gnanavel. ஜெய்பீம் அப்படிங்கிற நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆகச்சிறந்த மிகச்சிறந்த படத்தை கொடுத்த gnanavel தான் அப்படிங்கிறது இந்த படத்துக்கான கூடுதல் மதிப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படியும் படம் நல்ல படம் அப்படிங்கிற பேரை எடுக்கும் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகம் இல்லை. கண்டென்ட் படம் தான் அப்படின்னு தான் சொல்லி மார்க்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரையர்லேயே அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ அதனால் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா தாசே gnanavel படம் ஜெய்பீமை மனசில் வச்சுக்கிட்டும் இந்த படத்துக்கு வருவாங்க, கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு நம்பி வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததாக நெகட்டிவிட்டி. இந்த படத்துக்கு நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, படத்துக்கு நம்ம என்ன பாசிட்டிவாக சொன்னோமோ அதே தான். யாருன்னா நம்ம super star rajinikanthும் இயக்குனர் தாசே gnanavelோட அந்த கூட்டணி. ஏன்னா புதுசாக ஒரு கூட்டணி சேரும்போது அது ஒர்க் அவுட் ஆனால் சூப்பராக இருக்கும், பிச்சுக்கும். ஆனால் சப்போஸ் நெகட்டிவாக திரும்பிச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஜெயிலர் மாதிரியான ஆக்ஷன் படங்களை எதிர்பார்க்கக்கூடிய நம்ம rajini ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மூடோட தான் போவாங்க. ஆனால் சமூக அரசியல் விஷயங்களை ஆழமாக பேசும்போது அந்த ரசிகர்களை திருப்தி செய்கிறது ரொம்பவே கஷ்டம். மாஸ் காட்சிகளை எதிர்பார்க்கும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவது என்பது மிகப்பெரிய சவால். அதை gnanavel எப்படி செஞ்சிருப்பாரு, ஆக்ஷனையும் கண்டென்ட்டையும் கரெக்டான மிக்சிங்கில் சேர்த்துருப்பாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அதே பாசிட்டிவ் சொன்ன இன்னொரு விஷயம் தான் அந்த மல்டி ஹீரோ மல்டி ஸ்டார் படமா அப்படிங்கிறது. ஏன்னா எந்த அளவுக்கு நடிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயமோ அது நெகட்டிவாக அமையலாம். ஏன்னா இப்போ amitabhbachchan இருக்காரு, அவரை ஏதோ வந்தாரு போனாரு அப்படின்னா அது வந்து படத்துக்கே பெரிய மைனஸ் ஆயிரும். உதாரணம் சொல்லணும்னா பேட்ட படத்தில் நம்ம நவாசின் சித்தியை கூட்டிட்டு வந்து ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்துச்சு. அவருக்கு வேலையே கொடுக்கல, சப்பையாகிட்டாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு அபாயம் இந்த படத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு கேரக்டர் வந்து மிகச்சிறந்த நடிகர்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கான ஸ்கோப்பும் இருக்கணும். அப்படி இல்லாமல் ஏதோ வந்து ஃப்ரேமை ஃபில் பண்ணணும், காட்சிகளை நிரப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எடுபடணும். உதாரணத்துக்கு fahadh faasil இருக்காரு. ஸோ அவரை வந்து ஏதோ போகிற போக்கில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து அந்த எல்லா நடிகர்களுக்கான ஸ்கோப் இருந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். இல்லை அப்படின்னா மிகப்பெரிய நெகட்டிவாக இந்த படத்துக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஜெயிலர் மாதிரியே இல்லையே, இசையும் நார்மலாக தானே இருக்கே அப்படின்னு ட்ரெய்லரை பார்க்கும்போது கலவையான விமர்சனம் வந்துச்சு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெய்லர்லேயே தூங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஜாலியான கமெண்ட்லாம் பார்த்தோம். ஆனாலும் கூட தாசை gnanavel இந்த ட்ரெய்லர் மூலம் சொல்லியது, யோ இது ஒரு கண்டென்ட் படம் ஓகேவா அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆனாலும் கூட கண்டென்ட்டும் rajiniயோட அந்த மாசும் கரெக்டான கலவையாக சேர்ந்தால் மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். முன்ன பின்ன எது இருந்தாலும் சரி அது படத்தோட ரிசல்ட்டுக்கே பாதகம் அமையும். ஸோ இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷன் ரெண்டே முக்கால் மணி நேரம். நம்ம படித்து படி சொல்கிறதுனா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டரை மணிக்குள்ளே எடுங்க, ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே எடுங்க. ரெண்டே முக்கால் மூணு அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஆயிரும் படத்துக்கு. ஸோ இந்த படம் ரெண்டே முக்கால் மணி நேரங்கிறது பரபரப்பான திரைக்கதையாக இருக்கணும். சப்போஸ் அது வந்து மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக டியூரேஷன் பிரச்சனை ஆகும். உதாரணத்துக்கு இந்தியன் டூ ஆகட்டும், இப்போ ரிலீஸ் ஆன மெய்யழகன் ஆகட்டும், டியூரேஷன் எவ்வளோ பெரிய ஒரு அந்த படத்துங்களுக்கு அபாயமாக இருந்துச்சுங்கிறத நம்ம சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அடுத்ததாக வாய்ப்புகள் இந்த படத்துக்கு என்ன இருக்குன்னா, ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருப்பதுடன் படமும் சிறப்பாக நல்ல பொழுதுபோக்கு அமைஞ்சு கண்டென்ட் படமாக இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட் படமாக அமைஞ்சிச்சுன்னா நிச்சயமாக இந்த படத்தோட வசூல் நானூறு கோடி ஐநூறு கோடி கூட வசூலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிந்திலையும் கிளிக் ஆச்சுன்னா, ஏன்னா நம்ம பிக் பி amitabhbachchan இருக்காரு, நார்த் இந்தியா super star, அவரோட அந்த ரசிகர்களும் சரி சினிமாவை நேசிக்கக்கூடிய ரசிகர்களும் சரி கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பார்த்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வசூல் ஹிந்திலே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் படத்தோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிதாகணும். சப்போஸ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அந்த வசூல் மலை வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதல் நாள் வேலை நாள் வியாழக்கிழமை, அடுத்த மூன்று நாட்கள் ஆயுத பூஜை விடுமுறை. நல்ல ரிப்போர்ட் வரும் பட்சத்தில் படத்தோட வசூல் மிகப்பெரிய அளவுக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா தீபாவளி வரைக்கும் இந்த படத்தை ஓட்டி ஒரு பெரிய வசூல் அள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சாத்தியம் இருக்கு.
அடுத்ததா படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நல்ல கருத்துக்களை கொண்ட சமூக படங்கள் வர்ற வழி வகுக்கும். ஏற்கனவே இந்த மாதிரி படங்கள் நிறைய வந்திருக்குது. பெரிய ஹீரோக்களும் தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை நடிக்க முன் வருவார்கள். ரஜினியே இந்த மாதிரி படங்களிலும் அடுத்தடுத்து நடிப்பார். இல்லையெனில் ஜெயிலர், கூலி போன்ற மாஸ் ஆக்ஷன் படங்களில் தான் கவனம் செலுத்துவார். ஆனாலும் கூட கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள் வந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. மாஸ் ஹீரோக்கள் மட்டும்தான் வந்து கொஞ்சம் தயக்கத்தோடையே அதை அணுகுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இருக்கும். நமக்கு கமலை தவிர யாரும் சமூக அக்கறை கொண்ட படங்களை நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதை அஜித் நேர்கொண்ட பார்வை படங்கள் மூலமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்துட்டு வர்றாரு. இப்போ ரஜினியும் gnanavel படத்தை நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு. அது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, அச்சுறுத்தல் அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆன அதே நாள் தான் ஜிக்ரா அப்படிங்கிற ஆலியா பட் நடித்த படம் வருது. ஹிந்தியில் வந்து இந்த படம் வரும்போது கண்டிப்பாக வேட்டையனுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி தேவார படம் ஹிந்தி தெலுங்குலையும் ஓரளவு நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா vettaiyan வசூலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அடுத்தது கபாலி, காலா போன்ற படங்களை முழுக்க முழுக்க அரசாங்கம், போராட்டம், மனித உரிமை என கருத்துக்கள் மட்டுமே பேசினால் அது அந்த படத்தின் ஓட்டத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட அப்புறம் கபாலி, காலா ரிசல்ட் தான் வரும். அது கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத படம் பார்த்தப்பறம் நம்ம சொல்ல முடியும். ஸோ இதுதான் vettaiyan படத்தோட முன்னோட்டம். நீங்கள் இந்த vettaiyan படத்துக்காக எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.